நம் எல்லோராலும் காமராசர் என அறியப்பட்ட கர்ம வீரர் காமராசர். இயற்பெயர் காமாட்சி. அஃது அவரின் குலதெய்வத்தின் பெயராகும். காமராசர் காமாட்சியாக குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள். காமராசர் தனது சிறு வயதிலே தந்தையை இழந்தார். ஆகையால் அவர் ஆறாம் வகுப்பில் தன் கல்வி படிப்பை நிறுத்தி தனது மாமாவின் துணிக்கடையில் தனது வாழ்க்கை படிப்பை தொடங்கினார். தனது பதினாறாவது வயதில் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு மக்கள் பணி செய்யத் தொடங்கியவர் தனக்கென ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ளவில்லை. தனது ஆயுள் முழுவதையும் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அர்ப்பணித்தவர் நம் பெருந்தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார் நம் விடுதலை போராட்ட வீரர் காமராசர். தனது பெரும் தியாகத்தாலும் சலியாத உழைப்பாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு சாத்தூர் தொகுதியில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்றார். இரண்டு ஆண்டுகால பொற்கால ஆட்சியின் பலனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் தமிழகத்தின் முதல்வராக பதவியேற்றார் காமராசர். காமராசர் தனது ஒன்பது ஆண்டுகால முதல்வர் வாழ்க்கையில் செய்த சாதனைகள் நூறு ஆண்டுகள் பேசும் அளவுக்கு தொலைநோக்கு பார்வையில் அமைந்தது. தனக்காக உழைக்காமல் மக்கள் நலனுக்காக உழைத்த ஒரே தலைவர் நம் படிக்காத மேதை காமராசர் தான். அவர் சாதனைகள் சிலவற்றை நாம் பார்ப்போம். அதிகம் படிக்காத நம் பெருந்தலைவர் காமராசர் கல்விக்கு செய்த சாதனைகள் எண்ணில் அடங்காதவை. உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என பாகுபாடு இல்லாமல் அனைவரும் கல்வி கற்க முப்பதாயிரத்திற்கும் மேல் பள்ளிகள் தொடங்கினார். பள்ளிகள் தொடங்கினால் போதுமா, மாணவர்கள் வேண்டாமா? அதற்கு அவர் செய்த தந்திரம்தான் இலவச மதிய உணவு திட்டம். தன் பிள்ளையாவது பசி இல்லாமல் இருக்கட்டும் என பள்ளிக்கு அனுப்பிய பெற்றோரே அதிகம். ஏழு விழுக்காடாக இருந்த கற்போரின் எண்ணிக்கையை முப்பத்தி ஏழு விழுக்காடாக மாற்றி புன்னகைத்தவர்தான் நம் புரட்சி தலைவர் காமராசர். பள்ளிக்கல்வி மட்டும் போதுமா, வேலை வேண்டாமா என யோசித்தவர் பல புது புது தொழிற்சாலைகள் நிறுவி மக்களின் பசி பஞ்சம் போக்க வழிவகை செய்தார். கல்வி தொழில் என்று மட்டும் நின்றுவிடாமல் மின் திட்டம், நீர்ப்பாசன திட்டம் போன்றவற்றிலும் காமராசர் தனது சிறப்பான பணியை ஆற்றினார் என்று கூற வேண்டும். தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் சமூக தொண்டு செய்வதிலேயே அர்ப்பணித்து கொண்ட காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் இரண்டாம் தேதி தன்னுடைய இர எழுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். அதற்கடுத்த ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது மத்திய அரசால் அவருக்கு வழங்கப்பட்டது. சமூக தொண்டையே பெரிதாக நினைத்து வாழ்ந்த அவர் கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த பொழுதும் இறுதி வரை வாடகை வீட்டிலேயே வாழ்ந்து இருந்தார். அவருக்கு அவர் சேர்த்து வைத்த சில சொத்துகள் கதர் வேட்டிகள், சட்டைகள், புத்தகங்கள் மற்றும் நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. இப்படிப்பட்ட உன்னதமான நேர்மையான இன்னொரு தலைவனை தமிழக வரலாறு மட்டுமல்ல உலக வரலாறும் இனி சந்திக்குமோ என்பது சந்தேகமே.